ரவிசங்கர் சார், இப்போ இந்த ஆளுமைகள் மூன்றாம் ஜனநாயக அமைப்பு முடங்கப்பட்டிருக்கிற ஒரு வலிமையான கருத்து, வலிமையான கருத்து சொல்லுங்கள் உங்கள் பார்வையில்.
அருமையாக.
இந்த தேர்தலை நடத்துறதுக்கு திமுக ஏன் தயங்குகிறது, மௌனியாக்குகிறது, ஒன்று வாய் திறக்க மறுக்கிறார்?
இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த உள்நாட்டு சிவிக் எலெக்ஷன்ஸ் நடத்தணும் அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிகல் 243U section U அதை கீழே தான் டிஃபைன் பண்ணிருக்காங்க.
Very good, very good.
5 வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது இன்னைக்கு எலெக்ஷன் நடத்தி ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடக்கிறது இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்ததுலேருந்து 5 வருடம் கணக்கு, 5 வருடத்துக்கு அந்த டேர்ம் உண்டு. ஸோ அந்த 5 வருடம் வரைக்கும் தான் இவங்களுடைய இதுன்னு சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 5 வருடம் முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த 6 மாதம் டைம் இருக்குது, அந்த 6 மாதத்துக்கு உள்ள கண்டிப்பாக எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிறோம். இப்போ அசம்பிளி எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் கண்டிப்பாக அந்த இதுக்குள்ளே முடிஞ்சிருது. இல்லை எக்ஸப்ஷனல் கேஸில் அங்கே பிரசிடென்ட் ரூலு, கவர்னர் ரூல் வந்துடுது. ஆனால் இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் 6 மாதத்துக்குள்ள ஜனவரியோட டிசம்பர் 30th முடிஞ்சு போயிடுது. அந்த டிசம்பர் 30th கூட நீங்கள் இப்போ கேட்டீங்க இந்த dmk என்ன இதுன்னு, அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 2019, I think December 2ஆம் தேதி 2019 டிசம்பர் 2 அப்போ வந்து என்ன பண்ணார் ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து ரொம்ப கண்டனம் எழுப்பினார். அதாவது இந்த சிவிக் பாடி எலெக்ஷன்ஸ்லாம் இந்த தேதிக்குள்ளே நடத்த வேண்டும், ஏன் நடத்தவில்லை, ஏடிஎம்கே அந்த அரசாங்கம் என்ன செய்கிறது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கோர்ட்டுக்கு கேஸ் கொண்டு போனாங்க. கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, ஏடிஎம்கே இல்லை டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ்லாம் வார்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், it takes time, இன்னொரு 9 இதுக்கு பண்ணணும்னாங்க.
ஏன்னா அதில் குறிப்பாக தென்காசி மாவட்டங்கள் பிரிப்புலாம் அதில் சொல்லி காட்டினாங்க.
எஸ், உடனே அவங்க சொன்னாங்க, கோர்ட் என்ன சொன்னாங்க, அந்த 9 இதை மட்டும் விட்டுட்டு மீதி இதை முடிச்சிருங்க அப்படின்னாங்க.
தண்ணியை வச்சுட்டு 27 வைங்க, 27 27.
ஸோ டிசம்பர் 27 அண்ட் டிசம்பர் 30 2 நாள் ஷெட்யூல் வச்சாங்க ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன். ஓகே, அதுக்கே இவங்க கொஸ்டின் பண்ணாங்க, அசம்பிளி எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் தமிழ்நாட்டில் ஒரே சிங்கிள் ஃபேஸில் பண்ணுவீங்க, ஆனால் இந்த எலெக்ஷன் மட்டும் 2 ஃபேஸில் பண்ணுறீங்க, 2 நாளைக்கு அந்த இதுக்கு நாங்கள் சரி அந்த மாதிரி இருக்கிறச்சே. ஸோ அந்த அளவுக்கு dmk இந்த ஜனநாயக இதில் மரபில் அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்கீங்க அப்படின்னு அன்னைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது டிசம்பர் 2019 காமிச்சிங்க. கோர்ட்டு சொன்னாங்க, இவங்களும் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க. இன்றைக்கு 5 வருடம் முடிந்து விட்டது, டிசம்பர் 30 இதோட 2024 அதோட முடிஞ்சு போயிடுது. அப்போது இன்னொரு 6 மாதம்னா ஜான்வரியோட முடியணும். ஸோ உங்களால் ஜனவரிக்கு பண்ண முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியுமா முடியாது? முடியவில்லை. இன்னும் டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னா ஆரம்பத்தில் ரவி டிடிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி மற்ற எல்லாத்துக்கும் இன்னைக்கு பண்ணணும் நாளைக்கே பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த டீலிமிட்டேஷன் உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இன்னும் கடந்த டிசம்பர் 2024 முடியறது அப்படின்னு இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் எல்லாத்தையும் நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்க வேண்டியதானே, ஏன் பண்ணவில்லை? ஏன்னா உங்களுக்கு ஜனநாயக மரபுல அந்த அளவுக்கு ஒரு இது இருக்குது அப்படிங்கிறச்ச நீங்கள் பண்ணி முடிச்சிருக்கணும். ஏன் முடிக்கல? சரி, இன்னும் உங்களுக்கு டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் ஏடிஎம்கே கவர்மெண்ட் அப்போ எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க, இந்த 28ல் இந்த 9 இது முடிக்கல, மீதி எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாங்க, பண்ணி முடிச்சு. நீங்கள் வந்து எவ்வளோ இதுக்கு உங்களால் பண்ண முடியும் அதை நீங்கள் சொல்லணும். அதையும் சொல்லவில்லை. சரி, இப்போ கம்யூனிஸ்ட் அவர்கள் இன்றைக்கு இந்த கொஸ்டினை ஆமாம் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரைஸ் பண்ணுறாங்க.
பாலகிருஷ்ணன்
உங்கள் எல்லாருக்கும் தெரியும் டிசம்பரோடு முடிய போகிறதுன்னு. நீங்கள் இன்னிலேருந்து 6 மாதம் ஏன் ஜனவரி 2024 அப்பயே நீங்கள் கொஸ்டின் பண்ண வேண்டியதானே?
24ல இவங்க வேலையை ஆரம்பிச்சிருக்கணும்.
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்கிறேன்.
அவங்க கொஸ்டினையும் ஆரம்பிச்சிருக்கணும். ஐயா நான் 6 மாதம் தானே இருக்கு, என்ன செய்ய போறீங்க?
யா, அன்றைக்கே கொஸ்டின் ஆரம்பிச்சிருக்கணும். ஸோ எனக்கு இதெல்லாம் பார்க்குறது என்ன தோன்றது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த பார்லிமெண்ட் இந்த சிவிக் எலெக்ஷன்ஸ்லாம் இந்த எலெக்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த சிம்பிளில் வராட்டாலும் திமுக ஏடிஎம்கே அது இதுன்னு ஆளுங்களை வைக்கும் பொழுது ஒருவேளை இந்த
இல்லை, கிராம ஊராட்சிகளுக்கு மட்டும்தான் இது கிடையாது. மற்ற எல்லாம் நடக்கும்போதும் சிம்பிளில் தான் நிற்க முடியும், நிற்கணும்.
நிற்கிறது. ஓகே, அந்த மாதிரி பண்ணும் பொழுது எனக்கு என்ன ஒரு டவுட் வருதுனால், அதாவது இந்த 2026 எலெக்ஷனுக்கு இது ஒரு முன்னோடியாக அமைந்து விடுமோ?
எப்படி?
அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இப்போ ஜூனுக்குள்ள பண்றீங்க அப்படின்னு வச்சுங்க, எவ்வளோ இதுக்கு எவ்வளோ பேர் நிறுத்தினாங்க? dmk ஏடிஎம்கே எவ்வளோ நிறுத்தினாங்க, பிஜேபி எவ்வளோ நிறுத்தினாங்க, விஜய் கட்சி எவ்வளோ நிறுத்தினாங்க, யாருக்கு எவ்வளோ ஓட்டு கிடைச்சது,
ஓ, ஆகவே நமக்கு ஒரு செட்பேக் ஏற்பட்டு விடுமோ, களச்சூழ்நிலை சரியாக இல்லை என்ற அச்சமோ
ஏற்பட்டு விடுமோ இல்லை என்று அதனால இருக்கலாமோ?
அப்படின்றதுக்கு.
ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஃபோர்ஸ்ன்னு வரும்பொழுது இதனால அரசியல் கட்சிகள் இதனால ஒரு கவலை அடைந்திருக்கிறாங்களோ அப்படின்னு.
ஓ சரி, வெரி குட் வெரி குட்.
பட் என்னவா இருந்தாலும்
இல்லை, அரசியல் கட்சிகள்னு சொல்ல முடியாது.
வேண்டாம் கட்சி இப்போ வந்து திமுக கழகம்.
அரசியல் கட்சிகள் என்பது அதிகாரம் இல்லை, இவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. ஆமாம், திமுக
ரெண்டாவது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் இவங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு தெரியும் இல்லையா, 2000 டிசம்பரோடு முடியறது. ஸோ அடுத்த எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும்னு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நீங்க ஏதாவது கேட்டீங்களா? என்ன கேட்டீங்க, என்ன பதில் சொன்னாங்க?
மாநில தேர்தல் ஆணையம்.
ஆமாம், ஸ்டேட் எலெக்ஷன் அவங்க தானே கண்டக்ட் பண்ணி ஆகணும்.
கண்டக்ட்.
நீங்க என்ன பண்ணீங்க? What are all the actions you people have taken?
Yes yes.
அதுக்கு நீங்க கொஸ்டின் பண்ணீங்களா? அப்பயே அவங்க சொல்லிட்டாங்களா? ஜனவரியில சொல்லியாச்சா?
இல்லை, அதை பற்றி எந்த நோட்டிஃபிகேஷன் இல்லையே.
ஒன்றும் வரல.
சரி, அப்படி இருங்க, அப்படி சொல்லுங்க.
ஏன் வரவில்லை? இப்போ எனக்கு முன்னாடி பேசின அவர் பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து எந்த அளவுக்கு இந்த இவங்க வந்து சிவிக் இவங்க கவுன்சிலர் ஆகட்டும் மற்றவங்க ஆகட்டும் எந்த அளவுக்கு அந்த அவமானப்படுத்தப்படுகிறார்கள்.
அவமானப்படுத்தப்படுகிறார்கள்.
ஆர் அவங்களுடைய அந்த வார்டு இதுக்கெல்லாம் ஒரு வேலையை முடிக்க வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் அதிகாரிகள் முன்னால் போய் நிற்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள் குரலாக பேசும் திமுக பலரை ஒடுக்குகிறதா என்ற கேள்வி.
எஸ்.
இது அவர் சொல்லல, நான் சொல்றேன்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன தோன்றது எனக்கு அப்படின்னால், நீங்கள் ஒரு அசம்பிளி எம்எல்ஏ அப்படின்னால் அசம்பிளி எலெக்ஷன்ஸ் 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 2026 மேக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்துடும். ஏன்னா அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த கவர்மெண்ட்டு எடுக்கணும். பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதே மாதிரி. ஆனால் சிவிக் எலெக்ஷன்ஸ் வரும்பொழுது அதில் நீங்கள் சீரியஸ்னஸ் காண்பிப்பது இல்லை. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, பொதுவாக இந்தியாவில் நான் சொல்கிறேன். சிவிக் எலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே அந்த அளவுக்கு அரசாங்கம் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்னு. இதுக்கு
இல்லை, நாம மற்ற மாநிலங்களை பற்றி பேச முடியாது. நமக்கு என்ன ஆம்பிட்டோ எந்த லிமிட்டோ அதை தான் பேசுகிறோம்.
இல்லை, கண்டிப்பாக no, I'm not talking about that.
நம்முடைய அதிகாரம் இதுதானே. நம்ம ஜார்க்கண்டை பற்றி பேச வேண்டியது இல்லையே.
இல்லை, ஒரே ஒரு இதில் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது பொதுவாக ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது சார் பேசிட்டே போகிறேன் சார், என்ன இதுக்கு சொல்யூஷன் என்ன அதே நம்ம கொடுக்கணும். கரெக்டாக? கண்டிப்பாக தவறு தான் இது. கண்டிப்பாக இது 5 அந்த இந்த தேதிக்குள்ளே முடிக்கணும். முதல் சுற்றிலே சொல்லிட்டேன், 2024 ஜனவரி பிப்ரவரியிலேயே இவங்க எடுத்திருக்கலாம், எடுக்கவில்லை. இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் அதையும் முன்னாடியே சொன்னேன், இது வந்து தேர்தலுக்கு முன்னோட்டமாக அமைந்துவிடக்கூடாது. இதில் ஒருவேளை திமுக கழகத்து நிறைய இது கிடைக்கல அப்படின்னால் இது வந்து தேர்தலுடைய முன்னோட்டமாக இதெல்லாமே முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ நான் பொதுவாக இதில் என்ன கேட்குறேன், இவர் இப்போ சொன்னார் இல்லையா, இது வந்து எந்த அளவுக்கு இதெல்லாம் இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஆக மொத்தம் ஜனநாயக அடிப்படைன்னு பார்க்கும்பொழுது இந்த இதை வந்து சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கொள்வது இல்லை. ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுறீங்க, சிலதெல்லாம் அவங்களே எடுத்துப்பாங்க. இதே மீறி ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணும்பொழுது குறிப்பிட்ட டயத்தில் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுறீங்களா, எவ்வளோ சொல்கிறீங்க, வருதா? இதை வந்து சிஏஜி ரிப்போர்ட்டில் இதை கூட நீங்கள் சொல்லலாங்க. எந்த அளவுக்கு இவங்க ஃபண்ட்ஸு பிளான் பண்ணாங்க, எவ்வளோ அலோகேட் பண்ணிருக்காங்க, எதனால் கூடிய வரைக்கும் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் நடத்த முடியாமல் இருக்குது, அதையும் சொல்லலாம். அபோவ் ஆல் எலெக்ஷனுக்கு முன்னாடி 5 வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ அவங்க பவரெல்லாம் போயிடுச்சு sir. So virtually they are under the control of government officials. Council அவங்க இதெல்லாம் போயிடுது. முன்னாடி ஒரு பிரம்மா அவர்கள் சொல்லும் போதும் அடுத்த தெரு அதுக்கு அடுத்த தெருவில் கவுன்சிலர் இருப்பாங்க, டைரக்டாக இவங்களால் போய் மக்களால் பேச முடியும் அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கவுன்சிலர் அதெல்லாம் பதவி போய்விட்டது. இப்போ என்ன ஆகுது, மக்கள் எதுவாக இருந்தாலும் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தான் போய் நிற்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி நிற்கும் பொழுது ஜனநாயகம் அங்கே அடிபட்டு போய்விட்டது.
இந்த ஜனநாயகம் அடிபட்டு போய்விட்டு ஜனநாயகம் இல்லை என்று ஆகிவிட்டது. இதுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க, என்ன சொல்யூஷன்? இது நடந்துட்டே இருக்கும் sir. Assembly election, MP election மாதிரி மேஸ் ஜுடிஷியரி நான் உள்ளே கொண்டு வரேங்க. சொல்லுங்க, இதுக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஒரு இன்னி தேதிக்குள்ளே நடக்கணும்னால் நடந்தாகணும். நான் டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் இருக்கு, இது பண்ண முடியல, அது பண்ண முடியல, அதனால தள்ளி போடுறேன். நோ, ஏன் பண்ண முடியல? முன்னாடியே உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஜனவரி 5ஆம் தேதியோடு முடியாது 2025. நம்ம எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும். If not on January, before January 5, at least 6 மாதம்
இல்லை, ஜனவரி 5ஆம் தேதி 2000
25 முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ 6 மாதம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறான், டேர்ம் முடிஞ்சதுலேருந்து 6 மாதத்துக்குள்ள, ஸோ ஜூலை 5ஆம் தேதிக்குள்ள நீங்கள் நடத்தி இருக்கணும்.
பிப்ரவரி. ஆமாம், நடத்தணும் நடத்தணும்.
அதான் நடத்தணும், அதான்.
நான் வரல, ஜூலை வரலையே.
ஸோ சார் ஜூலை வரல சார், இன்னைக்கு மே எண்டு, ஓகே.
ஆமாம், அது எல்லாம் பண்ணியிருக்கணும், ப்ராசஸே இல்லையே.
ஸோ கண்டிப்பாக அதனால் நடத்த முடியாது எனக்கு தெரிஞ்சு.
அதை தானே கேட்க நடத்த.
இல்லை ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்களா?
சரி சரி, ஒன்றுமே இல்லை.
கொடுக்கல. ஸோ that means என்ன, நீங்கள் இந்த ஜனநாயகத்தை, அந்த சிவிக் எலெக்ஷன்ஸ் அதை அந்த அளவுக்கு நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்வது இல்லை. எலெக்ஷன் நடக்காட்டாலும் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை வச்சு எங்களால் ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறச்ச ஜுடிஷியரி எல்லாமே வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா?
சரி,
இதுதான் என்னுடைய கொஸ்டின்.
சுருக்கமாக.
பஞ்சாயத்து தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அதை நடத்தப்படாமல் தள்ளி போடுவது என்பது அடிப்படை உள்ளாட்சி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு சமம்.